கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான தெய்வ வார்த்தை, ஆகாதென்று தள்ளப்பட்ட உன்னை கர்த்தர் உயர்த்தி வைக்கிறார். நீ நினைச்சு கூட பார்க்காத ஒரு உயர்வு. எஸ்தருக்கு எழுதின புஸ்தகம் ஆறாவது அதிகாரம், எஸ்தருக்கு எழுதின புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பாருங்க, பதினொன்றாவது வசனம் பாருங்க. அப்படி ஆமான் வஸ்திரத்தையும் குதிரையும் கொண்டு போய் மொர்தெகாய் அலங்கரித்து அவனை குதிரையின் மேல் ஏற்றி நகர வீதியில் உலாவி இப்படி செய்து, ராஜா கனம் பண்ணுகிற மனுஷனுக்கு இவ்விதமா இப்படி செய்யப்படும் என்று அவனுக்கு முன்பாக கூறுவித்தான். பதிமூணாவது வசனத்துல பாருங்க, மொர்தெகாய்க்கு முன்பாக நீ தாழ்ந்து போக தொடங்கினீர், அவன் யூத குலமானால் நீர் அவனை மேற்கொள்ளாமல் அவனுக்கு முன்பாக தாழ்ந்து போவது நிச்சயம். மனைவி சொன்ன சாட்சி. ரெண்டையும் வச்சுக்கிடுவான். மொர்தெகாயை அவன் அவன் ஒரு நாளும் பார்க்கவே இல்லை. சில சமயங்கள்ல உங்களுக்காகவே சிலருடைய தூக்கத்தை கலைச்சிருவார் கர்த்தர். இவன் என்னைக்கோ ஒரு நாள் செய்தான் நன்மை. நான் சொல்றேன், நீங்களும் எத்தனையோ ஏழைகளுக்கு உதவி செய்திருப்பீங்க. என்னைக்கோ ஒரு நாள் உதவி செய்வ சபைக்கு செய்திருப்பீங்க. இந்த ஆலயத்துக்கு ஒரு பாயை மடிச்சு போட்டிருப்பீங்க, மைக் செட்டு ரெடி பண்ணி கொடுப்பீங்க, அல்லது விருந்துக்கான எல்லாம் செய்து கொடுப்பீங்க. நான் சொல்றேன், இப்படிப்பட்ட நன்மைகள் யாரோ ஒரு பிள்ளை படிக்கிறதுக்கு உதவி செய்திருப்பீங்க. இத அந்த அந்த புத்தகத்தில் எழுதி வைத்தது வாசிக்கப்பட்டது. ராஜாவின் உயிரை பாதுகாத்த என்ன செய்தேன்? ஒண்ணும் செய்யல. ஆமான்னு நினைக்கலாம், கர்த்தர் ராஜா என்னதான் கனம் பண்ணுவார், என்னதான் கனம் பண்ணுவார். நான் சொல்றேன், ஆமானுக்கு தெரியும் நான் மொர்தெகாய் தூக்கு மரம் செய்தேன். மொர்தெகாய் தெரியுமா? தெரியாது. ஆனா ஆமானுக்கு நான் செய்த தூக்கு மரத்துல நான் என்ன தூக்க போறான்னு அவனுக்கு தெரியுமா? தெரியாது. இதுதான் கர்த்தர். நீ புறக்கணிக்கப்பட்டாய், உன்னை அப்படி மேல கொண்டு வருவார். அவன் தாழ்த்தப்படுவான், மாற்றம் இல்லை. இதுதாங்க, இதுதான் சத்தியம். இந்த சத்தியம் உண்மை. இது அவன் மனைவி சொல்றா, யூத குலமானால், ஜெபிக்கிற பிள்ளையானால், நீ கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளையானால், வேத வசனத்தை கீழ்ப்படுகிற பிள்ளையானால், இரவும் பகலும் நீ கர்த்தருடைய வேத குடும்ப ஜெபம் பண்ணுகிற குடும்பமாயிருந்தால், உங்க பிள்ளைகளை சண்டே கிளாஸுக்கு கரெக்டா அனுப்புற குடும்பமாயிருந்தால், தேவனுக்காக வாழுகிற குடும்பமாயிருந்தால், உங்க குடும்பத்துக்கு முன்னால உங்க சத்துரு தாழ்ந்து போறது நிச்சயம். உங்களை யாரும் மேற்கொள்ள முடியாது. மகிழ்ச்சியா இருங்க. அப்படிப்பட்ட உன்னத இடத்துல ஏறி இருக்க பண்ணி தலைமுறை தலைமுறையாய் அந்த உன்னத இடத்தை உங்களுக்கு வாய்ப்பார். எங்களால தகப்பனே, நல்ல மங்களகரமான வார்த்தை கொடுத்தீங்க. நாங்க உங்களை யூத குலமானால், நாங்க இஸ்ரவேலானால், நாங்க கர்த்தருடைய பிள்ளையானால், எங்களுக்கு முன்பாக எங்களை எதிராளி தாழ்ந்து போவது நிச்சயம். அவன் எங்களுக்கு குழி வெட்டினா அவன் தான் விழுவான். ஆண்டவர் அப்படி எங்களை உயர்த்த வேண்டும் நல்ல பிதாவே, ஆமென்.